வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling beast tamil, நான் உங்கள் ரகு. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் செய்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு ரெஸ்லிங் செய்கிற தமிழை தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு செய்தி, ஒரு பத்து வருடத்துக்கு பின்னாடி போவோமா? இல்லை இல்லை பன்னெண்டு வருஷத்துக்கு பின்னாடியே போவோம். நம்ம மார்க் ஹென்றி இருக்கார்ல, மார்க் ஹென்றி ஐயா, இதே மாதிரி தான் இன்றைக்கி ஒருத்தர் வந்தார். அவரை மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷோக்கு வந்தார். வந்து என்ன சொன்னார், நான் இத்தனை வருஷம் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டேன், இருபது வருஷமாக ஒர்க் பண்ணிட்டேன், நான் என் குழந்தைக்கு ஒரு நல்ல ஃபாதராக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஜான்சினா நீ ஒரு சிறந்த சாம்பியன்பா, வேறு லெவல், உன்ன மாதிரி என்னால் வேர்ல்டு சாம்பியன் ஆக முடியல. அதாவது அவர் ஹெவி சாம்பியன் தான் வின் பண்ணியிருக்காரு, டபுள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் வின் பண்ணதில்லை. பட் ஆனால் ஏஜே ஸ்டைல் வின் பண்ணியிருந்தாரா? ச்சே, பேரை சொல்லிட்டேன் பாருங்களேன். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜான்சினாவை வந்து அட்டாக் பண்ணியிருப்பார். ஜான்சினாவை அட்டாக் பண்ணி ஜான்சினா கூட பார்த்தீங்கன்னா ஃபியூட் போயிருப்பார் மணி இந்த பேங்கில். இப்போ ஏன் இப்போ இதை பேசுகிறேன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, நம்ம டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதே ஸ்டோர்னு ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜே ஸ்டைல் வந்து இந்த நிக்கோ ரோல்ஸ் வந்து நமக்கு வாய்ப்பு தரமாட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால் என் கெரியரை விட்டுறேன்ப்பா, நான் டோட்டலி போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அப்படிங்கிற மூமெண்ட் தான் இதுதான் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட் மூமெண்ட்டு. பட் ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டானுங்க, கோடி ரோட்ஸோட நெக்ஸ்ட் ஆப்பனண்ட்டை வச்சு தான் இன்றைக்கி ஃபியூடை நாங்கள் ஸ்மாக்டவுன் கொண்டு போக போகிறோன்னு. அதிலே ட்விஸ்ட் வச்சுட்டானுங்க. இதில் இதுக்கப்புறம் மெயின் ட்விஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா ஷோ ஆரம்பிக்குது. ஸோ எல்ஏ நைட்டு கேட்குறாரு, நீ வந்து ரிட்டையர் ஆக போகிறேன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையாக இருந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இவரை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும், நீ இப்படி பேசிக்கிட்டு கடைசியில் ரிட்டையர் ஆகலன்னு சொல்லியிருக்கடா அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிருக்காரு போல இருக்குது. அதே மாதிரி ஓசி மெம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா போகும்போது லோகால கேலண்டர்ஸை கண்டுபிடிச்சி, நான் இத்தனை வருஷம் இருந்தேன், இப்போ ஃபைனல் இயர் ஃபைனல் இதுக்கு வந்துட்டேன், அதில் நீங்கள் என் கூட இருக்கணும் ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் லுகாலா கேலண்டர்ஸன் பாட்டு. ஸோ அதனால் லுக்காலா கேலண்டர்சன் இவங்க எல்லாருமோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷோ வந்திருப்பார். கிட்டத்தட்ட ஏஜே ஸ்டைல் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவரோட கெரியரோட ஃபினிஷுக்கு வந்துட்டார். பேசும்போது சொல்லியிருப்பார், என் குழந்தை சின்னதாக இருந்தது இந்த ரெஸ்லிங் கெரியரில் வரும்போது, இப்போ அது வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலே முடிச்சிருச்சு, இப்போ காலேஜ் போகும்போது அந்த அளவுக்கு ஒரு பெரிய பொண்ணை வச்சுக்கிட்டு நான் இன்னும் ரெஸ்லிங்கே பார்த்துட்டு இருக்கேன், என்னோடய கெரியரை பார்க்கணும் மற்றும் நான் என் ஃபேமிலி கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தில் நான் கொஞ்சம் என் ஃபேமிலி கூட இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறனால நான் இந்த ப்ரொஃபஷனலை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். மற்றும் கோடி ரோட்ஸ் வந்தோன்னா கோடி ரோடு வாண்டோம் விஷயம்லாம் சொன்னோம்ல, அதெல்லாம் உண்மை தான், நீ ஒரு நல்ல ரெஸ்லர், நீ எனக்கு ஒரு நல்ல பிரதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு எப்படி அந்த மார்க் ஹென்றி கையை தூக்குனாரோ அப்படிங்கிற மாதிரி கையை தூக்குனாரு. ஒரு சேஞ்ச் இல்லை. அதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணியிருப்பார். சேம் ஸ்டோரில் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ ரீப்ளேஸ் பண்ணியிருப்பார். இதில் என்ன தெரியுமா ஒரு ஆச்சரியம், நம்ம ஓசி பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் தனத்தை பண்ணியிருக்கிறாங்க, ஏஜே ஸ்டைல் கூட சேர்ந்துருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஓசி பிரதர்ஸ் தனியாகவும் ஏஜே ஏஜே ஸ்டைல் தனியாகவும் இருக்கிற மாதிரி தான் கொஞ்ச நாளாக காட்டிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இங்கே நிக்கோடல்ஸ் பேக் ஸ்டைல் இருக்கிற ப்ரொடியூசர் எல்லாருமே தடுத்து நிறுத்தி என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கான் தடுங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது அவன் அடிச்சா அடிக்கட்டியா நீ பேசாம இரியா அப்படிங்கிற மாதிரி ஓசி பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஏஜே ஸ்டைலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம மிஷின் மியாயம்மா கலத்துட்டு ஓசியில் இருக்கிற லுக்காலோ கேலண்ட்ஸும் ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஏஜே ஸ்டைலுக்கு சப்போர்ட்டிங்காக வராங்க போல இருக்குது. சரி, ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா மீண்டும் அவருடைய கெரியரை திருப்பி இழ வேண்டிய ஒரு நேரம். இந்த முறையாவது ஏஜே ஸ்டைலுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து நல்ல சாம்பியன்ஷிப்லாம் கொடுக்குறானுங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சாம்பியன்ஷிப்பாக எனக்கு தெரிஞ்சு கேஸ் ஆஃப் the கஸ்ஸில் அவர் தான் மோத போகிறார் நினைக்கிறேன். மோத போகிறது என்ன, மோதுவார் கண்டிப்பாக. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பைபர் நிவின் செல்சிஸ் கிரீன் ரெண்டு பேருமே சேர்ந்து இன்றைக்கி ஒரு வெற்றியை பண்ணியிருப்பாங்க. பைபர் நிவின் பார்த்தீங்கன்னா டபிள்யூ உமன் சாம்பியனான பெய்லியோடைய டீமை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெயிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. பியாங்க நம்ம பைப்பர் நிவன் வந்து இப்போ பெய்லியை வந்து பீட் பண்ணியிருக்கிறதுனால பெய்லியோட நெக்ஸ்ட் சேலஞ்சராக வந்து பைப்பர் நிவன் தான் இருக்க போகிறாங்க. நடக்க போகிற கிளாஸ் ஆட் அ காஸ்டில் பேப்பரில் பார்த்தீங்கன்னா பைப்பர் நிவன் வந்து உமன் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க அப்படிங்கிறத டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் போஸ்டர் மூலியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தெரிவிச்சிருக்கிறானுங்க. இஷ்யூ வித் roman reigns இந்த டாப்பிக்கை வச்சு தான் இன்றைக்கி ஸ்மாக்டவுனே பார்த்தீங்கன்னா பங்கமாக மூவ் பண்ணானுங்க. பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிளட் அண்ட் சகோதரர்களை பார்த்தீங்கன்னா தாக்கி தாக்கி பேசியிருந்தார். இதில் ஒன்று நோட் பண்ணிங்களான்னு தெரியல, அவர் எந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா சோலோசுக்காக விட்டே கொடுக்கல. டாமா டாங்காவையும் டாங்காலோலையும் அவரை வந்து மரியாதை குறைவாக நீங்கள் வந்து மற்ற ரெஸ்லர்ஸை, அதாவது ஜட்ஜ் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளட் லைன்லேருந்து எல்லாருமே சாமி சேன் ஊசோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் காத்திருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள். பட் ஆனால் இவங்க வந்து சும்மா வந்து சோலோ சிகோவா சேர்த்த நபர்கள், இவங்களுக்கு என்னத்த திறமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாலியம்மன் வந்து ஒரு நாசுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை கேட்டிருப்பாரு. ஸோ ஆனால் கெவின் ஓவன்ஸ் ஒன்னே ஒன்று சொல்லிடுவார், ஒன் கபல நாடகம்லாம் எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி நான் இந்த கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இந்த பிளட் லைன் கூட தான் ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்கேன். அவரே சொல்கிறார், நாலு வருஷமாக ஸ்டோரி லைன் போகிறேன்னா உங்களுக்கு வெக்கமாலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு போல இருக்குது. நான் கேட்குறேன், நாலு வருஷமாக ஒரே ஸ்டோரி லைனை கொண்டு போகிறீங்களே, போர் அடிக்கலையா? சரி, roman reigns வேறு இல்லை, சரி இதை தான் சமாளிக்கணும் போல இருக்குது. கெவின் ஓவன்ஸ்கிட்டே பிளட் லைன் ஸ்டோரி லைன் போயிட்டே இருக்குது, என்ன பண்ண? இப்போ நம்ம கெவின் ஓவன்ஸ் பற்றினா பேசிகிட்டு இருக்கும்போதே டாங்கா டாமா டாங்கா டாங்காலோல வந்திருப்பார். அப்போ ராண்டி ஆர்டன் வரல. ராண்டி ஆர்டனுக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு லைட்டாக பார்த்தீங்கன்னா மைனர் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது. அதனால் இந்த வாரம் ஸ்மாக்டவுனுக்கு வரல. இன்ஜுரியா அதை பற்றி எதாவது அப்டேட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி எதாவது அப்டேட் கிடச்சது நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது நம்ம டாமா டாங்கா டாங்காலோவில் இருக்காங்கல்ல, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிளட் லைனில் அஃபிஷியலி ஜாயின் பண்ணலை. இதுக்காக டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. எப்படி roman reigns வந்து நம்ம சோலோ சிகாவுக்கிட்ட நீ என்னை எக்னாலேஜ் பண்ணுறியா அப்படின்னு சேர்த்துக்கிட்டு நான் எக்னாலேஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிளட் லைனை சேர்த்தாரோ, அதே மாதிரி அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா டாமா டாங்கா டாங்காலோட ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகோவா கேட்பார், என்ன நீ என்ன எக்னாலேஜ் பண்ணுறியா? ஆமாம் ட்ரைபல் சீஃப் நான் எக்னாலேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே பிளட் லைனில் சேர்க்குற மாதிரி ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மாக்டவுன் நடக்க போகுது. இது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா டபிள்யூ சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இன்றைக்கி நடந்த ஸ்மாக்டவுனில் ஏஞ்சல், நம்ம ஏஞ்சல் கிராஸாக இருக்கார்ல, அவர் ஆண்ட்ராய்டை பார்த்துருப்பாரு. முன்னாள் டேக் டீம் பார்ட்னர்ஸ், இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டேக் டீமாக இருந்தாங்க ரால. ஸோ அந்த டீம் பார்ட்னர் பார்த்துக்கிட்டாங்க.
ஸோ ஆனால் இதில் நம்ம ஏஞ்சல் கார்சா பார்த்தீங்கன்னா டான் டீமில் சேர்ந்த மாதிரி கேட்டார். ரொம்ப நாள் காணாமல் போன போகிறோமா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் யூஎஸ் சாம்பியனான அப்பாலோ குரூஸை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஸ்மாக்டவுனில் பார்த்துருந்தோம். ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா அப்பாலோ குரூஸ் வந்து ஆண்ட்ராய்டுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாடிருந்தார். அதில் சக்ஸஸ் வெளியே தோக்கவும் செஞ்சிருந்தார். அதுக்கு காரணம் வந்து ஏஞ்சல் கார்சா. நம்ம ஆண்ட்ராய்டை வந்து ஃபேஸாக ஹீலானே தெரிலப்பா, ஃபேஸு கூடயே மோதுறாரு. பட் ஆனால் ஹீல் ரெஸ்லர்ஸையும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்காரு. சை, இதான் ட்வின் டென் கேரக்டர் சொல்லுவாங்களோ. இதில் நம்ம எஸ்கோபார் பார்த்தீங்கன்னா தான் டீமில் சேர்த்துக்கலாம்னு நினைப்பார். பட் ஆனால் அவரே தட்டி விட்டுட்டு போயிருப்பார். ஒரு முறை முறைச்சி போயிருப்பாருங்களா ஏஞ்சல் கிராஸா. அவர் நினச்சிருப்பார் போல நம்ம டீமில் ஜாயின் பண்ணிடுவான்னு. பட் ஆனால் இதுக்கப்புறமா டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்னும் பல நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டுக்கு ஸ்டோர்லேனா நம்ம எஸ்கோபார் டீம் கூட தான் போக போய்க்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். டிராஃப்ட் செய்யப்பட்டதுலேருந்து நம்ம ஆண்ட்ராய்டுக்கு மேட்ச் கொடுக்காம விட்டானுங்க. இப்போ ஒரு ஸ்டோரி லைனை கிரியேட் பண்ணிட்டானுங்க. அடுத்தது நம்ம அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து எல்ஐ நைட் வந்து லோகன் பாலை பற்றி ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பேசியிருப்பார். எஸ், நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு மேட்ச் நடக்க போகுது. L A Knight versus Logan Paul. Logan Paul எவ்வளோ நாள் தான் சாம்பியனாக இருப்பார்? எல்ஐ நைட் பக்கம் போகக்கூடாதா? நம்ம ரசல்மேனியாவில் எதிர்பார்த்த அந்த சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் நடக்க போகுது. அதுக்கான ஸ்டோரி லைனை தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஆரம்பிச்சிருக்கானுங்க. இன்னும் கிளாஸ் ஆஃப் the kettle, money in the bank, அடுத்து சம்மர் ஸ்லாமில் இன்னொரு மூணு மாதம் இருக்குது. அது வரைக்கும் இதே தான் ஓட்டுவானுங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம நயா ஜாக்ஸ் அந்த அம்மாவும் பற்றி என்ன சொல்லணும்னா, இன்னும் சம்மர் ஸ்லாமுக்கு மூணு மாதம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குதா? அந்த ரெண்டு மாதமும் பார்த்தீங்கன்னா நான் தான் குயின் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய போகுது. ஏன்னா சம்மர் ஸ்லாமில் தான் இவங்க பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க. கிட்டத்தட்ட மூணு மாதம் இருக்குது, மூணுல ரெண்டரை மாதம் இருக்குது. சரி, அந்த ரெண்டரை மாதமும் பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸுக்கு வேறு ஸ்டோரியிலே இல்லை, நான் தான் குயின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு கிடக்கணும். டபிள்யூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஒரு தாமதமாக நடத்துகிற மாதிரி இருக்குது. ராயல் ரம்போ, ராயல் ரம்போக்கு அப்புறம் எலிமினேஷன் சேம்பர், அடுத்து ரசல்மனியா, அது ஓகே. பட் ஆனால் இது ஒரு ரெண்டு மூணு பேப்பருக்கு அப்புறமா தான் சம்மர் ஸ்லாம் வருது. எனக்கு தெரிஞ்சு டபிள்யூ பார்த்தீங்கன்னா கிங் அண்ட் குயினாக்கு ரிங்குக்கு பதிலாக இந்த கிளாஸ் ஆஃப் the கேஸ்டில் ஒரு கண்டென்டர் மேட்ச் மாதிரி வச்சிருக்கலாம், அது நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் லேக் அடிக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஸ்டாப் ஆகும்ல, அதுக்காக சொல்கிறேன்.